அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பந்தாங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, திருப்பதி மண்ணில் கால் எடுத்து வைத்தாலே எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகுங்க. எந்த பிரச்சனைக்குமே தீர்வு நம்மளால் காண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சத்தோட சக்தி வந்து நமக்கு நே மழையில் நேரடியாக ஈர்க்கப்படுவதால் பக்தர்களுக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி எண்ணங்கள் குறைந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குங்க. அதனால் திருப்பதி அனைவரும் சென்று வரலாங்க. இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்காதவங்க லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் உள்ள ஆந்திர பிரதேசத்தோட தென்கிழக்கு பகுதியில் உள்ள திருப்பதி மாவட்டத்தில் தாங்க திருப்பதி கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்தியாவில் இருக்கிற மிக முக்கிய தல திருத்தலங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லாங்க. இங்கு பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வருகை புரிகிறாங்க. இந்த தலம் வந்து வைணவர்களோட நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படுதுங்க. கோயில்களில் திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்துல வச்சு இந்த கோயிலை கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த பகுதியில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில்லையும் திருமலையும் அருள்மிகு பத்மாவதி தாயார் கோயில் கொண்டுள்ள திருப்பதியும் இரு நகரங்களாக விளங்கினாலும் பொதுவுள்ள திருப்பதி என்று பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. திருமலை மேல் திருப்பதி என்றும் மற்றது கீழ் திருப்பதி எனவும் சொல்லப்படுதுங்க. உலகிலேயே பழமையும் பெருமையும் வாய்ந்த பாறை மலைகளில் இரண்டாம் இடம் வகிக்கும் மலைகள் தாங்க திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது பல பேரரசுகளால் பராமரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. பல்லவர், சோழர், பாண்டியர், சாளுக்கியர், விசயநகர மன்னர்களால் இந்த கோயில் வந்து பராமரிக்கப்பட்டு வந்து வருகிறதுங்க. இந்த கோயிலில் இங்கே உள்ள கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் கல்வெட்டுகளாகவே இருக்குங்க. விசயநகர பேரரசோட மன்னரான ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலுக்காக தங்கமும் மற்ற விலை உயர்ந்த ஆபரணங்களையும் நன்கொடையாக தந்திருக்காருங்க. இந்த கோயிலுடன் ஒட்டி நிறைய கோயில்களையும் கட்டியிருக்காரு. திருப்பதியில இருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் தென்மேற்கு புறம் தள்ளி இருக்கும் சந்தகிரி என்னும் கிராமம் விசயநகர சக்கரவர்த்தியோட இரண்டாம் தலைநகரமாக சொல்லப்படுகிறதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அரங்கநாதர் சுவாமி ஆகிய கோயில்கள் வந்து சுலாமியர்களால் சூறையாடப்பட்ட போது தென்னிந்தியாவில் தப்பி இருந்த இடம் வந்து திருப்பதி மட்டும்தாங்க சொல்ல முடியும். இந்த சுலா இஸ்லாமிய பிரவேசங்களின் பொழுது திருவரங்கத்தில் இருந்த திருவரங்கூர் திருவுருவச்சிலை திருப்பதிக்கு கொண்டு வரப்பட்டு பராமரிக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த நிகழ்வை குறிப்பதற்காக கட்டப்பட்ட ரங்கநாதர் மண்டபம் இன்றும் திருப்பதியில் இருக்குங்க. சுலாமியர்களிடமிருந்து திருமலை கோயில் தப்பியதற்கு சுவாரஸ்யமான வரலாறு ஒன்று சொல்லப்படலாங்க. அந்த முகலாய படையினர் மலையின் மேலே என்ன கோயில் இருக்கிறது என்று கேட்டபோது அவர்களோட நோக்கத்தையும் பழக்க வழக்கங்களையும் நல்லா அறிந்த உள்ளூர் மக்கள் வந்து பன்றி கடவுளோட கோயில் என் அப்படின்னு சொன்னாங்களாம். மக்கள் குறிப்பிட்டது வராகிய பெருமாளோட திருக்கோயிலை. இந்த பெருமாளை தரிசித்தவர் தான் ஏழுமலையானை தரிசிக்க வேண்டும் என்கிற சம்பிரதாயம் இருக்கிறது. பன்றிகளோட மீது முகலாயர்களுக்கு இருக்கும் வெறுப்பால் அவங்க திருமலைக்கு செல்லும் எண்ணத்தை கைவிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருப்பதி முந்தைய தமிழகத்தில் இருந்து ஒரு முக்கியமான பகுதின்னு சொல்லலாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலங்களில் தமிழ் மொழி மற்றும் தெலுங்கு மொழி வாரியான மாநில சண்டை நடந்துச்சுங்க. ஆதாரங்கள் பார்த்தா திருப்பதி தமிழ் ஆதாரங்கள் அதிகமாக இருந்ததுங்க. ஆனால் ஒரு மாநிலத்திற்கான தேவை மொழி தாங்க. அந்த வகையில் திருப்பதி நகரத்தோட மொழி வந்து கணக்கெடுப்பில் தமிழ் பேசும் மக்களை விட தெலுங்கு பேசும் மக்கள் தான் அதிகமாக இருந்ததுன்னு சொல்லப்படலாங்க. திருப்பதி, திருக்காளத்தி, திருமலை மற்றும் சித்தூர் ஆகிய இந்த நான்கு தமிழ் பகுதிகள் வந்து தெலுங்கு தேசமான ஆந்திர பிரதேசத்துடன் சேர்க்கப்பட்டது. எத்தனையோ கோயில்களில் நம்ம லட்டு வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் வந்து திருப்பதி லட்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. இங்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு மிகவும் உக உலக புகழ் பெற்றதுன்னு சொல்லலாங்க. இந்த பிரசாதமானது திருப்பதி திருமலை சேவஸ்தானத்தினரை தவிர வேறெங்கேயும் தயாரித்து விற்கக்கூடாது என்பதற்கான புவிசார் குறியீடு காப்புரிமையை பெற்றதாகும். இந்த லட்டுக்கள் சர்க்கரை, கடலைப்பருப்பு, நெய், முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, ஏலக்காய் போன்ற பொருட்களால் பிரத்யேகமான ஒரு முறையில் தயாரிக்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு திருப்பதியில் லட்டு பிரசாதத்தை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் கல்யாணம் ஐயங்கார் அப்படிங்கிற பெரியவர் தான். தென்னிந்தியா முழுவதுமே செல்ல அருகில் இருக்கும் ஊர்களுக்கும் பெரிய நகரங்களுக்கும் செல்ல திருப்பதியில் பேருந்து வசதி ஏற்படுத்தி தந்திருக்காங்கன்னு சொல்லலாம். திருப்பதியில் தொடர்வண்டி நிலையம் எல்லா வசதிகளும் நிறைந்த ஒன்றாக இருக்கிறது. சென்னை மும்பை ரயில் வழியின் மத்தியில் இருக்கும் ரேணிகுண்டா சந்திப்பு திருப்பதி நகரத்திலிருந்து வெறும் இருபது நிமிட தொலைவில் தான் இருக்குது. திருப்பதியில் இருந்து நாட்டின் பல பகுதிகளுக்கு புறப்பட்டு செல்லும் ரயில்கள் பல இருக்குங்க. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஆலய உயிரியல் பூங்கா ஆந்திர பிரதேசத்தோட இரண்டாவது உயிரியல் பூங்காவாக சொல்லப்படுதுங்க. இதில் ஏராளமான விலங்குகள், செடி கொடிகள் பராமரிக்கப்பட்டு வருதுங்க. இந்த பூங்காவில் கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினஞ்சு புலிகள் இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி கோயிலில் நம்ம நிறைய விசேஷங்களை பார்க்கலாம். அந்த திருப்பதி கோயிலில் வைகுண்ட ஏகாதசி, ராம நவமி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாத பிரம்மோற்சவம், மார்கழி உற்சவம் மிக முக்கியமாக விழாவாக சொல்லப்படலாங்க. இந்த நேரத்தில் ஒரு வாரத்துக்குள்ள லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து இங்கே திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் குவிவாங்க. ரத சப்தமி என்ற திருவிழா இங்கு நடைபெறுங்க.
இந்த சமயத்தில் வெங்கடேஸ்வரரின் திருவுருவச் சிலை வீதி வீதியாக தேரில் எடுத்து சொல்ல செல்லப்படுங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆயிரக்கணக்கான மக்கள் அதுக்காக காத்து கிடப்பாங்க. இங்கு கீழ்த்திருப்பதியில் மட்டும் கங்கம்மா ஜாத்ரா என்னும் திரு திருநாள் விசேஷமாக கொண்டாடப்படுங்க. கங்கம்மாவுக்கு பொங்கல் மற்றும் விலங்கு பழி பலிகளை பக்தர்கள் வந்து படைப்பாங்க. கங்கம்மா கோவிந்த கடவுளோட தமக்கையாக சொல்லப்படுது. ஏழுமலையான் அப்படின்னு பெயர் வந்ததுக்கு காரணம் சேஷாத்ரி, கருடாத்ரி, நீலாத்ரி, அஞ்சனாத்ரி, விருஷமாபாத்ரி, நாராயணபத்ரி, வெங்கடாத்ரி என ஏழு மலைகள் சூழ்ந்த இடத்துல இருப்பதால் இந்த தலம் வந்து ஏழுமலை அப்படின்னு பேர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தோட மூலவர் ஏழுமலையான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தோட மூலவர் வெங்கடாஜலபதி என்றும் வெங்கடன் என்றும் அழைக்கப்படுவாங்க. தாயார் பத்மாவதி அம்மையார். திருப்பதி ஏழுமலை வெங்கடாஜலபதி கோயில் உலகின் மிக பிரபலமானதுக்கும் புகழ்பெற்ற வைணவ தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படலாங்க. இந்த கோயில் சேசாலம் சலம் மலைத்தொடரோட திருமலை மலையில் எட்நூற்றி ஐம்பத்தி மூணு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சாரனூரில் உள்ள பத்மாவதி கோயில் வெங்கடாஜலபதியோட மனைவி அலமேலு பத்மாவதி அல்லது அலமேலு மங்கை அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் ஆகுங்க. உலக பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்று திருப்பதி கோயிலுன்னு சொல்கிறாங்க. இவரை தரிசனம் செய்ய பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்றத வழக்கமாக இருக்குங்க. அப்படி ஒரு முறை தரிசனம் செய்ய டிக்கெட் எடுத்து நீண்ட நாட்களாக காத்திருந்து கொண்டிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்குங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தினசரி கூட்டம் அதிகரிப்பதால் தான் பக்தர்கள் மணிக்கணக்கில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்ய போகிறதாக சொல்லப்படுதுங்க. ஆனால் வரிசையில் காத்திருக்காம ஏழுமலையானை எளிதாக தரிசனம் செய்ய வாய்ப்பு நமக்கு இருக்குங்க. திருப்பதி என்ற சொல் வந்து திரு பிளஸ் பதி என்று பிரிக்கப்படுகிறது. வடமொழி சொல்லான பதி என்பதற்கு கணவன் என்றும் பொருள் இருக்குங்க. தமிழ் சொல்லான திரு என்பதற்கு புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வத்தன்மை வாய்ந்த மேன்மை மிக்க என பல பொருள்கள் இருக்குங்க. திருப்படி என்பதே மருவி திருப்பதி ஆகியுள்ளதாகவும் கருதப்படுகிறது. திருமலை ஏழுமலையான் என்றும் அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து ஏழுமலை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஏழு சிகரங்களை கொண்ட மலைகளில் திருமலை இருக்குங்க. இது ஆதிசேஷனின் ஏழு தலைகளை குறித்து வருவதால் இந்த மலைக்கு சேசாலம் என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. சேசாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, அருள் அஞ்சனாத்ரி, வர்ஜாசத்ரி, நாராயணத்ரி, வேடங்கத்ரி ஆகிய ஏழும் இந்த மலை சிகரங்களோட பெயர்னு சொல்லலாங்க. இங்கு கிடைக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் கல்வெட்டுகளால் தான் இருக்குங்க. இது பண்டைய தமிழகத்தோட தொண்டை மண்டலத்தோட ஒரு பகுதின்னு சொல்லலாங்க. உலகிலேயே பழமையும் பெருமையும் வாய்ந்த பாறை மலைகளில் இரண்டாம் இடம் வகிக்கும் மலைகள் திருமலை மலைகள் அப்படின்னு சொல்லலாங்க. ச தமிழ் சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரமும் சாத்தனோர மணிமேகலையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மலைகளை பண்டைய தமிழகத்தோட வடபுறத்து எல்லையாக சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காங்க. மன கஷ்டம், உடல் ரீதியான கஷ்டம் இருப்பவர்கள் மற்றும் திருமண தடை நீண்ட காலமாக இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள். அனைவருக்கும் திருப்பம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏழுமலையான் அருள்வார். திருப்பதி சென்று வந்தாலே திருப்பம் என்றும் இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். இந்த பல ஆன்மீக ரீதியான தகவல்களை உங்களுக்கு தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் இருக்கவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான விஷயங்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காம இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நன்றி, வணக்கம்.